நான் இங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு வேற சொல்றேன். வேற என்ன? வேற
தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க மேடம். தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இந்த தேர்தல் வந்து முறையான தேர்தல் ஆணையம் நடத்தும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, எப்பவுமே நடக்காது. எப்பவுமே நடந்தது இல்லையே, எப்பவுமே நடந்தது இல்லை. நீங்க இந்த முறையே தவறுன்னு நான் சொல்றேன். நீங்க இதுல ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வேற இந்த நாடு முயற்சிக்குது. நீங்க ஒரு மாநிலத்துல ஏழு கட்டம் எட்டு கட்டமா நடச்சா இல்லையா? மேற்கு வங்கத்துல, பீகார்ல நாலு கட்டம் பார்த்திருப்பீங்க நீங்க. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடக்கும்? அமெரிக்காவில் வந்து உங்களுக்கு ஐம்பது மாகாணங்கள், பல நேரங்கள். எனக்கு பதினொன்னு பத்துனா அவருக்கு பதினொன்னு முப்பது, பதினொன்னு ஐம்பது, அப்படி நேர அளவு மாறும். அப்படி இருக்கும்போது அந்த நாடு காலையில வாக்குப்பதிவை தொடங்கி மாலையில முடிச்சு அப்படியே எண்ணிக்கிட்டே போய் நள்ளிரவு அந்த இரவு முடிஞ்ச அடுத்த நாள் தொடங்குறதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு மணிக்கு சரியா இவர் தான் அமெரிக்க அதிபர், இவர் தான் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கான்னு பேச விட்டுருது. நீங்க பாக்குறீங்க. அது வாக்கை எப்படி எண்ணுதுன்றீங்க? வாக்கு பதிவை சீட்டுல பதிவு பண்ணி கைக்கிட்ட எண்ணிருது. அவன் சொல்றதுல டிஜிட்டல் அமெரிக்கான்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆளுங்க டிஜிட்டல் எண்ணியல் இந்தியா எல்லாம் வச்சுக்கிட்டு தட்டினா கட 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 கடன்னு சொல்லிருன்ட்டு வாக்கு பதிவு பண்ணி பெட்டியை நாற்பத்தி ரெண்டு நாள் பூட்டி வச்சிருந்ததா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு இந்த டிஜிட்டல் இந்த எண்ணியல் முறை எதுக்கு? தட்டின கூட சொல்ல போகுது. அதை ஏன் நாற்பத்தி ரெண்டு நாள் ஒவ்வொரு இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்தில் போட்டு பூட்டி வைக்கிறீங்க? பெட்டியை பாதுகாக்க போடுற காவலர்களை நியமிக்கிற அதிக ஆள் யாரு? அந்த அதிகாரி நேர்மையா பாதுகாத்துக்கிட்டே இருப்பார் அந்த பெட்டியை. நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள என்னென்னவோ நடக்கலாம். நீங்க பாக்குறீங்க, வட இந்தியாவில பெரிய பெரிய விடுதிகள்ல பெட்டி வாக்கு பெட்டியை தலையில தூக்கி தலைக்கு வச்சு படுத்து கிடந்தது இருக்கு. தானியில ஆட்டோவில் வச்சுக்கிட்டு இறங்கி போனதெல்லாம் இருக்கு. பெட்டியை சூட்கேஸை பிடிச்சிட்டு போன மாதிரி வாக்கு பெட்டியை பிடிச்சிட்டு போனதெல்லாம் இருக்கு. நான் வேணா உங்களுக்கு அனுப்பவா காணொலிகளை? ஒரு ஒருத்தர் நின்னுப்பாரு, அந்த அம்மா வந்த உடனே அதை அடையாள அட்டை வாங்கிட்டு இவரே போய் அழுத்திடுவாரு. எல்லாமே பிஜேபிக்கு போகும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தேர்தல் முறைகேடுன்னு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இதை இந்த வாக்கு எந்திரத்தை கண்டுபிடித்து நமக்கு அனுப்புற மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிறது இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன், இந்த ரெண்டு ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து தயாரிக்குது. அது ஜப்பான் அதை பயன்படுத்துறது இல்லையே. பாக்ஸிட்டு முறையை கடைசியா பங்களாதேஷ் வச்சிருந்துச்சு, அதுவும் விட்டுருச்சு. நம்ம மட்டும்தானே கட்டிக்கிட்டு அழுகுறோம் அந்த இந்த வாக்கு எந்திர முறையை.
தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் வாக்கு பெறுவதில் என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன்.
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க.
யாரு
தேர்தல் ஆணையம் தன்னிச்சையான அமைப்பு, இப்ப குற்றச்சாட்டுகள் வந்தா அது அவங்க
தன்னிச்சையான அமைப்புன்னு நீங்க உறுதி செய்ய முடியுமா? தன்னிச்சையான அமைப்பா அது? தன்னிச்சையான அமைப்பா தேர்தல் ஆணையம்? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு எனக்கு சொன்னில, நீ சொன்னில. ஆறு தேர்தலை சந்திச்ச நீ என் சின்னத்தை எதுக்கு எடுத்த? எடுத்தவன் ஆல் இந்தியா பார்ட்டின்னு கொண்டு கொடுத்தில கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு, அவன் போட்டிட்டானா? கடைசியா இங்க சுயேட்சை கொடுத்தில, என் சின்னத்துக்கு கீழே எதுக்கு எல்லாத்துக்கும் வச்ச? நீ அயோக்கி நாடக கம்பெனி, நீ நீ வந்து தன்னிச்சை அமைப்புன்னு சொல்லிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் நான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, என் சின்னத்தை எடுத்தல்ல. அப்ப இந்த சைக்கிள் சின்ன இந்த குக்கர்லாம் எப்படி வந்துச்சு, திருப்பி வந்துச்சு? போன தேர்தலில் இல்லாம வெவ்வேறு சின்னத்துல நின்னவர்கள் திருப்பி அவங்க சின்னத்துல இந்த தேர்தல் எப்படி நின்னாங்கன்னா, உன்னோட கூட்டணி வச்சாங்க கொடுத்த மறுப்பியா நீ? ஏன்னா நீங்க பேசிட்டு இருக்கீங்க தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணைய தன்னிச்சை அமைப்புன்னு இருக்கீங்க. வாக்குக்கு காசு கொடுக்குறான்னு தெரியுது. நீ பறக்கும் படை வச்சு மக்கள் சாலையில போற மக்களை பறிச்சு பிடிச்சு பிடிச்சு தடுத்து பண்றிய ஒழிய தொகுதிக்குள்ள போய் ஒருத்தனையாவது கைது பண்ணிருக்கா? கொடுக்குறவன் வாங்கினவனே. ஆனா விளம்பரம் பண்ணிருக்கா பல நூறு கோடிக்கு வாக்குக்கு காசு கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம், ஓராண்டு சிறை தண்டனைன்னு ஒருத்தனை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கியா? தன்னிச்சையான அமைப்பு நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? சிபிஐ, மத்திய புலனாய்வு, இந்த என்ஐஏ, இதெல்லாம் தன்னா தன்ன தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள். அரசியல் அதிகார வழக்கு பண்ணா சாயந்தரம் தீர்ப்பு வருது. அது மட்டும் எப்படி? உங்கள்கிட்ட பதில் இல்லைல்ல, பதில் இல்லைல்ல.
வடமாநிலத்தவர்கள் வடமாநிலத்தவர்கள் தமிழகத்துல வாக்குரிமை பெறுவதில் என்ன என்ன தவறு இருக்குன்னு சொல்லிட்டு டிடிவி கேட்கிறார்.
அது அவர் நிலைப்பாடு, எங்க நிலைப்பாடு அது கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே கொடுத்ததுனால வந்த பின்னடைவு என்ன, தாழ்நிலை என்ன, வீழ்ச்சி என்னங்கிறத, அதனால ஏற்பட்ட இடையூறுகள் என்னங்கிறத நாங்க அறிந்தவர்கள். இமய வரை பரவி இருந்து குறுகி குறுகி காலடியில நிக்கிற ஒரு கொஞ்சோண்டு இடத்த வச்சுக்கிட்டு இதுலையுமே என் அதிகாரம் இப்ப என்கிட்ட இல்லை. இப்ப இருக்கிற நிலத்தையும் இந்த அரசியலையும் அதிகாரத்தையும் நான் இழக்க தயாரா இல்லை. அது அவருடைய கருத்து. நாங்க போராடுவோம், தடுப்போம். வடவர்கள் வாங்க, வேலை செய்யுங்க, சம்பாதிங்க, போங்க, இருங்க. ஆனா வாக்கு செலுத்த உங்க ஊர்ல செலுத்திட்டு வாங்க. ஏற்கனவே இருந்தவனுக்கு கொடுத்ததே பெரிய பிரச்சனை. புரியுது இல்ல?
ஆனா இந்த கிட்னி முறைகேடு நேற்று சுகாதாரத்துறை ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதுல திருச்சியில பெரம்பலூர்ல ரெண்டு காலேஜ்ல மெடிக்கல்லையுமே கிட்னி திருடினது உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த அந்த மெடிக்கல்ல வந்து உறுப்பு மாற்று ஆணையம் நிரந்தரமாக செய்யக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
தடுக்கணும். அந்த ஒரு இடத்துல ஒரு மருத்துவமனையில், அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடந்தது வெளியில தெரிய வந்துட்டது. ஆனா என்னோட குற்றச்சாட்டு நாடங்களும் இது நடக்குதுன்னு தான். இப்போ பொதுவாக என்னுடைய நீங்க கேட்ட தம்பி நீங்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட உலகத்துல நம்ம ஒரு நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னன்னா தனியார் மயம், தாராளமய உலகமயத்துல நாடு ஒரு சந்தையாயிட்ட பிறகு நம்மளும் ஒரு பண்டமாக தான் பார்க்கப்படும். மனித உயிரும் ஒரு பண்டமாக தான் பார்க்கப்படும். உடல்நிலை சரியில்லைன்னு நீங்க போயிட்டீங்கன்னா மூளை சாவுங்கிறத நீங்க எந்த காலத்திலிருந்து அறியறீங்க? பிரெயின் டெட்டுங்கிறத அப்படி ஒரு செய்தியை நீங்க எவ்வளவு காலத்திலிருந்து சொல்ற தங்கச்சி? நீ தானே செவிலியர்.
டென் டென் இயர்ஸாக
டென் பத்து வருஷம் அதிகபட்சமா போன ஒரு பதினஞ்சு வருஷம் வச்சுக்கிறோமா வச்சு. அதுக்கு முன்னாடி மூளை சாகலை. இப்போ ஏன் திடீர் திடீர்னு சாகுது? ஏன்னா நீங்க ஒரு இளைஞரா வர்றாரு, நல்லா இருக்கு, அவருக்கு இதய துடிப்பு நல்லா இருக்கு, சிறுநீரகம் நல்லா இயங்குது, கண் பார்வையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அது ஒரு ரெண்டு கோடி, இது ஒரு நாலு கோடி, இது ஒரு ஆறு கோடி அப்படின்னு அது நீங்க ஒரு பண்டம். பண்டம் என்ன நம்ம என்ன இது இதெல்லாம் அதுல இது ஒரு பண்டம் வித்தாச்சு. அதுல என்னென்ன ஏழ்மை வறுமையில் இருக்கிற குறிப்பா நெசவாளர்கள், நம்முடைய கல்வி அறிவுல வராத ஒரு விழிப்புணர்வற்ற விளிம்புநிலையில மக்கள், அவர்கள்ட்ட ரெண்டு கிட்னி ரெண்டு சிறுநீரகம் இருக்குல்ல, நீ என்ன பண்ண, ஒன்னை வித்தா நாலு லட்சம் கிடைக்கும், ரெண்டு லட்சம் கிடைக்கும். நீங்க எனக்கிட்ட யாருக்கு சிறுநீரகம் தேவைப்படுதோ என்கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேசியிருப்பீங்க. ஆனா என் தாய்கிட்ட என் தந்தைகிட்ட ரெண்டு லட்சம்ங்கிறது நூறு நாள் வேலைக்கு போறவனுக்கு மதிப்புமிக்க உரிமையை ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற எங்க ஆத்தாள் அப்பனுக்கு ஓட்ட விற்கிறவனுக்கு ரெண்டு லட்சம் பெரிய பணம். ரெண்டு லட்சத்தை கொடுக்குறேன்ட்டு அதுலயும் நான் கேள்விப்பட்டது ரெண்டு லட்சம் உனக்கு தாரேன்ட்டு ஒரு லட்சத்தை கொடுத்து அந்த ஒரு லட்சத்தையும் ஆட்டையை போட்ட போன அயோக்கிய பயல்கள் இருக்கான். அப்ப இது என்னன்னா ஒரு விழிப்புணர்வற்ற முழுமையான கல்வி அறிவு போய் சேராத அந்த ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், அன்றாடம் தினக்கூலிகள் இருக்காங்க பாருங்களேன், மீள முடியாத வறுமை ஏழ்மையில் இருக்கிற அந்த மக்களின் உரிப்பு திருடப்படுவதுதான் பெரிய வேதனையா இருக்கும். சிலர் விரும்பி கொடையா கொடுப்பாங்க, அதை தவிர்க்க முடியாது, அது ஏற்புடையது. ஆனா இந்த மாதிரி இது பெரும் குற்றச்செயல், உறுப்பு திருட்டுங்கிறது பெரும் குற்றச்செயல். இதை திருட்டுன்னு நம்ம சொல்லக்கூடாது, அது முறைகேடுன்னு தான் சொல்லணும். அது இல்லைன்னா அதுக்கு ஏதாவது வழக்கு போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா இப்ப அப்படிதானே.
சார், தூய்மை பணியாளர்கிட்ட நம்ம நேரடியா பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய செய்தியை வெளிச்சத்துக்கு கொண்டு வரது அதிகமா யூடியூப் தான், மெயின் ஸ்ட்ரீம் வந்து ஒரு லைன்ல கொண்டு வராங்க, அந்த மாதிரி சொல்றாங்க. உங்ககிட்ட பேசும்போது ஊடக வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத அவங்க சொல்றாங்க.
கொண்டு வரதோ மெயின் ஸ்ட்ரீம் செய்தியா
அது செய்ய மாட்டாங்க தங்கச்சி. நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் இந்த முதலாளிகள் வந்து மக்கள் சேவைக்கா லாப தேவைக்கா? அண்ணன் கேட்கறது பிரச்சனை. மக்கள் சேவைக்கு வந்தா உண்மையை நேர்மையுமா ஒரு நல்ல அரசியல் உருவாகணும்னு மக்கள் பிரச்சனையை கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. நீங்க இந்த போராட்டத்தை பத்து நாள் நடக்கிற போராட்டத்தை ஒரு தொலைக்காட்சி பொது விவாதமா எடுத்ததுன்னு சொல்லுங்க பாருங்க. இதுல எதையுமே சொல்லுங்க, எந்த மக்கள் பிரச்சனையும் தொடாது. தொட்டா அதிகாரம் விடாது, அரசு விளம்பரங்கள் வராது, நூறு அழைப்பு போகும். ஏன் அதை தேவையில்லாம அதை ஃபோக்கஸ் பண்றீங்க, எதுக்கு அதை ப்ரோமோட் பண்றீங்க, ஏன் அவரை காட்டுறீங்க? இப்ப என்னையவே நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க கூ நூறு கேள்வி கேட்பீங்க, உங்களுக்கு எது வேணுமோ அதை பற்றி ஒரு நடிகரை பத்தி சொன்னா அதே ஆ சொல்லிட்டா சொல்லிட்டா ஒன்றரை மணி நேரம் பேசுனா ஒரு வரி செய்தி எடுத்து போடுவீங்க. உங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு வேண்டியது ரேட்டிங். நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது. அதுல இந்த வலையொலிக்காரங்களுக்கு இந்த மாதிரி செய்திகளை போட்டா தான் அவங்களுக்கு போய் சேருது. உங்களுக்கு இதெல்லாம் போடாம இருந்தா தான் நீங்க இது பண்ண முடியும். அது என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதனாலதான் திரும்ப திரும்ப அந்த மக்கள்கிட்ட போய் இப்ப போய் நான் உட்கார்ந்தா இந்த செய்தியை உளமாற கொண்டு போகணுங்கிற தம்பி தங்கைகள் கொண்டு போவாங்க. சில பேர் இவன் இவன்லாம் போய் உட்கார்ந்துருக்கானேன்னு திட்டுறதுக்காகாத அந்த செய்தியை போடுவான். ஆனா எப்படியும் செய்தி போயிடும்.
சாதியை பற்றி விழிப்புணர்வு வீடியோ போட்ட கோபி சுதாகர் மீது கோயம்புத்தூர்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர் அது தப்புன்னு சொல்லி நியாயமா வழக்கறிஞர் வாதாடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தினா?
இல்ல அது அண்ணன் விருதுநகர்ல வச்சு இந்த அருப்புக்கோட்டையில வச்சு பேசும்போதும் பேசுவேன். இது வந்து தம்பி கோபி சுதாகருடைய பணி இல்ல, என்னுடைய பணி. உங்கள்.